வணக்கம் வியூவர்ஸ், welcome to Karuveppilai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன் அப்படின்னா, என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு காமிக்கணும்னா, லெமன் ஊறுகாய் ஃபுல்லாக 15 கிலோ பண்ணியிருக்கேன், காமிக்கிறேன். இதுதான் லெமன் ஊறுகாய். இப்போ தான் அணைச்சிருக்கேன், ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த லெமன் ஊறுகாய் வேணும் அப்படின்னா நான் என்ன பண்ண போகிறேன், தமிழ்நாடு, பெங்களூர் ரெண்டு ஊருக்குமே free shipping கொடுக்க போகிறேன். ஹாஃப் கேஜி வாங்கினீங்கன்னா ரெண்டு ஊருக்கும் free shipping. மற்ற ஊருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடையாதுன்னா ஆஃப் ஷிப்பிங், அதாவது 50% நாங்கள் போடுவோம், 50% நீங்கள் போடுங்க. அந்த மாதிரி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இப்போ வந்து இது போட்டிருக்கேன், கடாரங்காய் ஊறுகாய் போட்டிருக்கேன், லெமன் ஊறுகாய் போட்டிருக்கேன். இது ரெண்டும் இப்போ காலி ஆகிடும் 2 நாளில். அதனால் free shipping போட்டிருக்கேன். உடனே வேணால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வாங்கிக்கோங்க. அது மாத்திரம் இல்லாமல் சூப்பெல்லாம் கொஞ்சமாக இருக்குது, அதையும் நான் இப்போ காமிக்கிறேன். இது வந்து மொடவாட்டுக்கால் சூப்பு. அங்கே வந்து முடக்கத்தானும் இருக்குது, பிரண்டையும் இருக்குது. இவ்வளோ தான் இருக்குது, கொஞ்சமாக இருக்குது. ஆர்டருக்கு என்ன நம்பர் 8300820475 அப்படின்ற எண்ணுக்கு ஒரு ஹை அனுப்புங்க. நாங்கள் கேட்லாக் அனுப்புகிறோம், டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம். நீங்கள் அதில் பார்த்துட்டு தேவையானதை வாங்கிக்கலாம். free shipping இருக்கிறத உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.